கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளிணையைக் கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தாசரணம் ஸ்கந்தாசரணம் சரவண பவகுகா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய்க் காண அகத்துள்ளே குமரானே அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானே திடஞானமருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலமகற்றிடுவாய். அடிமுடியறிய ஒண்ணா அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய். எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எண்கண் முருகானே. என்னுள்ளறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா. ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா.
பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரம் எனக் கருள்வீரே. வெண்ணைமலை முருகா மெய்வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மையகற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய். அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுவோர். சக்தியைத் தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய். அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்குமானோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர். உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானெனதற்ற மெய்ஞானமதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா. சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா. ஏழையைக் காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு. ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனைக் காத்திட அருவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச் சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயமென்றலறுகிறேன். அமைதியை வேண்டி ஆறுமுகா வா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயாம் உன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு.
சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு. அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு. அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடச்சை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள. சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவதுன் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா. கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடுவரம் எனக்கு. திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு. கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. 10 திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்களிரண்டையும் கந்தவேள் காக்கட்டும். நாசிகளிரண்டையும் நல்ல.